அபிராமி அந்தாதி பதினாலாவது பாடல் தலைமை பதவியைப் பெற. வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள்; சிந்திப்பவர் நல் திசைமுகர் நாரணர் சிந்தையுள்ளே; பந்திப்பவர் அழியாப் பர மானந்தர்; பாரில் உன்னைச் சந்திப்பவர்க்கு எளிதாம் எம் பிராட்டி நின் தண்ணளியே. பொருள்: எம் தலைவியான அம்பி அபிராமி அன்னையே! வானவர் அதாவது தேவர்கள், தானவர் அசுரர்கள் ஆகிய இரு வகையினரும் உன்னை வழிபடுகிறார்கள். பிரம்மதேவரும் திருமாலும் உன்னை எண்ணி தியானம் செய்கின்றனர். மேலான ஆனந்த வடிவினரான சிவபெருமானோ தம் உள்ளத்தினுள்ளே உன்னை அன்பினால் கட்டி வைப்பவர். உலகில் உன்னை எந்த தவமும் செய்யாமல் இருக்கும் இந்த மானுடனுக்கு எளிதாக சந்திக்கும் தரிசனம் தருகின்றனர் தருகிறார் அம்பிகை. இந்த பெருங்கருணையை எங்கு போய் பெற முடியும் எம்பிராட்டி? உன் கருணை பெரிய கருணை. இந்த கருணையை எங்களுக்கும் காட்டு. நன்றி.